இந்த நகரத்தை சுத்தமாக்குகிற பணியை தனியாருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அதுதான் கேள்வி. அப்படின்னா இந்த மாநகராட்சின்னு ஒண்ணு எதுக்கு இருக்கணும்? அதை கலைச்சு விட்டுலாம்ல. உள்ளாட்சிக்கு ஒரு தேர்தல் நடத்தி மாமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்வது, மாநகருக்கு ஒரு தந்தை ஒரு தாயை தேர்வு செய்யறதெல்லாம் எதுக்கு? அது என்னதான் செய்யும்னு சொல்லுங்க. அது என்னதான் செய்யும்? அதுக்கு வேலை என்ன? தனியாருக்கு ஒப்பந்தம் கொடுக்குறாங்க, இந்த அரசு ஒப்பந்தம் கொடுக்குது, தனியாரே கையில இருந்து காசு. தமிழ்நாட்டினுடைய நகரங்களை, முதன்மை நகரங்களை, குறிப்பா தலைநகரை தூய்மையா வச்சுக்கொள்ளணும்னு ராம்கிங்கிற அந்த நிறுவனத்துக்கு, ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு, தனியார் நிறுவனத்துக்கு அவ்வளவு அக்கறை இருக்க, அந்த அந்த நிறுவனத்துக்கு அரசு எவ்வளவு கொடுக்குது? ஒப்பந்தம் எவ்வளவு கோடிகளை கொடுக்குது? 2700 கோடி கொடுக்குது. ஒரு ஆண்டுக்கு 270 கோடி. நீங்க பால் விற்கிறவன பால்காரங்கிறீங்க, காய்கறி விற்கிறவன காய்கறிக்காரங்கிறீங்க, அப்படிதானே சொல்றீங்க? அப்ப குப்பையை போடுறவனையில குப்பைன்னு குப்பைக்காரன்னு சொல்லணும். அதை அள்ளி எடுத்து சுத்தம் பண்றவன நீங்க குப்பைக்காரங்கிறீங்க. இது எப்படிப்பட்ட சமூக கட்டமைப்பு பாரு. காய்கறி விற்க வர்றவர் காய்கறிக்காரர், பால் விற்க வர்றவர் பால்காரர், குப்பையை போடுறவன் குப்பைக்காரன் இல்ல. உங்க எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் பயந்து கிடக்கும் போது முன்கள பணியாளர்கள்னு சொன்னீங்க. கொரோனா நேரத்துல, பெரும்புயல் காலங்கள்ல, இன்னைக்கு புயல் வந்து ஒரு விழுந்துட்டா, ஒரு மரம் விழுந்துட்டா உடனே வெட்டி துப்புரப்படுத்தணும், வெள்ளத்துல மூழ்கிட்டா, அதெல்லாம் அவங்கதான் வந்து களத்துல நிக்கிறாங்க. இப்ப நீங்க தனியாருக்கு கொடுத்தா என்ன நடக்கும்? அவங்க பணி நிரந்தரம் கேட்கிறாங்க. பணி நிரந்தரம் செய்யறதுல 12 ஆண்டுகளுக்கு மேல வேலை செஞ்சுட்டாங்க. பணி நிரந்தரம் செய்யறதுல இருக்கிற இடையூறு என்ன? ஒரே காரணம், உங்கள்ட்ட நிதி இல்லை, நிதி வளமை இல்லை, அவ்வளவு பண பற்றாக்குறை இருக்குதுன்னு சொல்றீங்க. இப்ப மகளிருக்கு உரிமை தொகைன்னு 1000 கொடுக்குறீங்க, இளம் பெண்களுக்கு புதுமை பெண் அப்படின்னு ஒரு 1000 கொடுக்குறீங்க. அதுக்கு பணம் எவ்வளவு வருது? ஒரு ஆண்டுக்கு 12,000 கோடி அதுல செலவழிக்கிறீங்க. இந்த ஊரெங்களும் சமாதி கட்டி நூலகம் கட்டி எல்லாம் திறக்கிறீங்கல்ல, அதுக்கு எவ்வளவு செலவழிக்கிறீங்க? சிலைகள் வைக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு செலவழிக்கிறீங்க? இப்ப மதுரையில ஐயா கருணாநிதி அவர்கள் பெயர்ல 200 கோடிக்கு ஒரு நூலகம் கட்டிருக்கு. நீங்க வாங்க, அந்த நூலகத்துல எத்தனை பேர் உட்கார்ந்து படிக்கிறாங்கன்னு பார்ப்போம். ஒரு நூலகம் எவ்வளவு ரூபாயில கட்டலாம்? நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, எத்தனை பேர் உட்கார்ந்து படிப்பாங்க? ஒரு பெருநகரங்கள்ல 1000 பேர் படிப்பாங்களா? ஒரு 3 கோடி செலவழிச்சு கட்டிட முடியாதா? இல்ல 5 கோடி, அதுக்கு எதுக்கு 200 கோடி? பல வழக்கம் கண்ணாடியில இருந்தா தான் உள்ள படிப்பு வருமா?
சொல்லுங்க நீங்க. 540 கோடிக்கு கலையரங்க அங்க மகாபலிபுரத்துக்கிட்ட கட்ட சொன்னது யாரு? கட்ட சொன்னது யாரு? தண்ட செலவு, தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு இந்த நாட்டுல சொல்லுங்க. வீடு தேடி அரசு, அதுக்கு செஞ்ச விளம்பரம் ஏன் எங்க வீடு தேடி இந்த அரசு வரல? போராடிக்கிட்டு இருக்க வீடு இருக்குல்ல, அங்கேயும் அரசு வரல. உங்களுடன் ஸ்டாலின் போராடுற எங்களுடைய மக்களோட ஏன் ஸ்டாலின் ஐயா வரல? போராடுற மக்களோடு ஏன் ஸ்டாலின் ஐயா வரல? உங்களுடன் ஸ்டாலின் அங்கேயே இல்ல, எங்களுடன் ஏன் வரல? இந்த கேள்விக்கு யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு? தனியார் அல்லணும், அல்லல, பொறுப்பா அல்லல. அரசு ஊழியரா இருந்தா அரசு கேள்வி கேட்கும், மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கணும்னு ஒரு பயம் இருக்கும். பேரிடர் காலங்கள்ல ஓடி வந்து அக்கறையா குப்பையை அள்ளுவான், தூய்மைப்படுத்துவான். தனியார்ட்ட கொடுத்தா என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்? இப்ப எங்க மக்கள் போராடினா அவ்வளவு பேரையும் வெளியேற்றிட்டு வட இந்தியால வந்து இறக்குவான். அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இத்தனாயிரம் தொழிலாளியை வெளியேற்றிட்டு வட இந்தியால இருந்து இருப்பான். அவன் வந்து கொடுக்கறதான் கூலி. அவன் கொஞ்சம் பிரச்சனை பண்ணானா அவனை அனுப்பிட்டு வேற ஒரு பீகார்ல இருந்து இறக்குறத விட்டு குஜராத்ல இருந்து இறக்குவான், குஜராத்ல இருந்து உத்தரப்பிரதேசத்துல இருந்து இறக்குவான். அதான் நடக்கும். சரி, கொள்கை முடிவு எடுத்தாச்சுன்னு அரசு சொல்லுது. எதுல கொள்கை முடிவு? மக்களின் வாழ்வாதாரத்தை பறிச்சு வயிற்றுல அடிக்கிறதுக்கு ஒரு கொள்கை முடிவா? அவன் வேலையை பறிக்கிறது ஒரு கொள்கை முடிவா? மக்களை குடிக்க வைக்கிறதுல கொள்கை முடிவு. டாஸ்மாக்கு மூட முடியாது, அரசின் கொள்கை முடிவு. பணி நிரந்தரம் செய்ய முடியாது, தனியாருக்கு கொடுத்தே தீரணும், இது கொள்கை முடிவு. இது கொள்கையா? இது கொள்ளையா? இதுக்கு பேர் கொள்கையா? தனியார் முதலாளி கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் கொடுக்கும்போது இது 2700 கோடி அப்படின்னா நீங்க அதுல 200-300 கோடி கமிஷன் வாங்காம கையெழுத்து போட்டீங்களா? சொல்லுங்க. இந்த துறை சார்ந்த அமைச்சர் வந்து பார்க்கல. சேகர்பாபுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அறநிலைத்துறை தான் இதையும் பாக்குதா? இது குப்பையில தான் அறநிலைத்துறைங்கிறதா? சொல்லுங்க. மேயர்கிட்ட கேட்டா உங்களோட உட்காந்து தேநீர் சாப்பிட்டாரு, உங்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு. ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொன்னா நான் உங்களோட உட்காந்து சாப்பிட்டாருல, உங்களுக்கு டாட்டா காட்டினார்ல, இதெல்லாமா ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துகிட்டு பேசுற பேச்சா இது? பணியாளர்களை மிரட்டுவது, நீங்க வரலைன்னா வேற ஆளை வச்சு வேலை செய்வோங்கிறது, அது கொள்கை முடிவெடுத்தாச்சு, கொடுத்தது கொடுக்கறது தானே, மாத்த முடியாதா? அதிமுக ஆட்சியில கொடுத்தாச்சு, பல மண்டலங்களை கொடுத்துட்டாங்க, 5-6 எல்லாம் கொடுத்துட்டாங்க. நீங்க அப்ப என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுதானே நீங்க இந்த அறிக்கை கொடுத்தீங்க. நீங்க வந்தா நாங்க மாத்துவோம்னு சொல்லி தானே சொன்னீங்க. அப்ப எப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க? தெரியாம கொடுத்துட்டீங்களா? பெற்று வாக்குறுதிகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்துட்டு கடைசியா வாக்க பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் 1000 500 கொடுக்குற, அது கொடுக்குற, உங்களை தேடி ஓரணியில் தமிழகம்லாம் எப்படி? இப்ப ஓரணியில் தமிழகம் வந்து குப்பையை அள்ளிருமா? குப்பையை கொட்டி அள்ளுமா? ஓரணியில் தமிழகம், ஓரணியில் tamilnadu குப்பையை அள்ளுமா? போராடும் வெல்லும் tamilnadu, போராடும் வெல்லும். இப்ப போராடிட்டு இருக்கு tamilnadu, எங்க போய் வெல்லும்? தமிழ்நாட்டை தான் போராடிட்டு இருக்கு.
போராடும் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கா? ஒரே ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா? அந்த போராட்டத்தை அப்படியே நீர் கடிச்சு இப்ப சுதந்திர தினம் வருது இன்னும் 5 நாள்ல, அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும், அப்புறப்படுத்திடணும். அவசர அவசரமா நீங்க மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம். இது எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க, எந்த வழியில நியாயம்னு சொல்லுங்க. உங்க வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு 4 நாளைக்கு வாசல்ல நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும்னு பாருங்க. நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிருச்சு. ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தீன் ஒரு நெகிழி குலைமெத்தை தடை செய்ய முடியல. நாட்டை குப்பை மேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல. ஏன்னா தடை செஞ்சா முதலாளி பாதிக்கப்பட்டுருவான், முதலாளி பாதிக்கப்பட்டா அவன் இருந்து வர வருவாய் பாதிக்கப்பட்டுருவான். அவங்களுடைய கோரிக்கை மிக மிக நியாயமானது. அரசு அதை செவிசாய்க்கணும்.